வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீஃபில் வந்து நெய் ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம வந்து பீஃபோட அந்த கெண்டைக்கால் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய நிறைய ஜிம்னாஸ்டிக் அத்லெட்டிக்கில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த அந்த கெண்டைக்கால் மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசில்ஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய நானே பார்த்துருக்கிறப்ப நிறைய அந்த ஜிம்லலாம் இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்போ கேட்டப்போ சொன்னாங்க இதில் நிறைய சத்து இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை ஒன்று தட்டி விட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருங்க. நம்மளோட தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். இந்த பீஃப் வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து அறுத்துட்டு இருக்கிறோம். நம்ம அந்த சதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசில்ஸு அதை அப்படியே ஒரு செட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம் அறுக்காமல். நம்ம இங்கே வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அறுக்கணும், அதனால வந்துட்டு தான் நாங்கள் அறுக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் சும்மா கட் பண்ணி வாங்கிட்டு வந்து கூட இதில் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் இதில் பீஸ் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாங்கிறதுக்காக அப்படியே அறுக்காமல் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் இங்கே அறுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீஸ் கொஞ்சம் லென்த் லென்த்தாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்துருக்குறோம். அது பாருங்கள், அப்படியே அறுத்து நல்லா நீள நீளமாக போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி நல்லா பெருசாக நீள நீளமாக போட்டுக்கலான்னு போட்டிருக்கிறோம். அதனால் அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அறுத்து எடுத்துக்கலாம். அறுக்கிறப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையை அறுத்துரும். ஏன்னா கறி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால நமக்கு வந்து கையை அறுத்து விட்றதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
லெக் பீஸில் எங்கே போய் முடியாது, சென்டர் பீஸில் இருந்து எடுத்து போகிறோம். மீதி கறியெல்லாம் அறுத்துட்டு சென்டர் பீஸில் மட்டும்
கொஞ்சம் டைட்டாகவே தான் இருக்கும் இந்த கறி வேறு.
வெங்காயத்தில் போட்டால் திம்பானுங்களா? கறி மாதிரி இருந்தால் தானே திம்பாங்க.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மசில்ஸ் அப்படியே ரொம்ப டைட்டாக இருக்கும். பாருங்க, கையிலேருந்து அப்படியே வலிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணி விட்டுட்டீங்க கையை அறுத்துரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அறுக்க தெரியலன்னா கடையிலே வாங்கிட்டு வந்துடுங்க, அதுதான் ரொம்ப சேஃபானது. இதில் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் கொழுப்புலாம் இருக்கும். இந்த தசையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் கொழுப்புலாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக நம்ம போட்டிருக்கோம் பீஸு. இந்த மாதிரி நீள நீளமாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அதில் மேலே இருக்கிற அந்த சின்ன சின்ன கொழுப்பு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், பாம்பு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல் கொஞ்சம் கொல மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, கொஞ்சம் மட்டன் மசாலா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் லைட்டாக போட்டுக்கலாம்.
பெப்பர் போட்டிங்கன்னா நல்லா மூக்கில் ஏற ஆரம்பிச்சிடும். அப்படியே அடிச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். பெப்பர் கடைசியாகவும் சேர்த்துலாம் லைட்டாக. இப்போ நம்ம கொஞ்சம் இதுக்கு போட்டுக்கலாம். அப்படியே இது கூட கொஞ்சம் மல்லி மசால், ஐ மீன் மல்லித்தூள், அதையும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு லைட்டாக மேலாவில் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. நம்ம எண்ணெயில் போடுறதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு பார்த்து கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் தசை கொஞ்சம் இதாக இருக்கும். அது கூட நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். கொஞ்சம் இனிப்பு சுவை சேர்த்து தரத்துக்கோசரம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். நீங்கள் நார்மல் சர்க்கரை போடுறதுனால போட்டுக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு நம்ம போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏன்னா இது கொஞ்சம் அந்த ஈரப்பசை இருக்கிறதுக்காகவும் கொஞ்சம் நமக்கு அந்த இஞ்சியோட டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காகவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம கலந்துக்கிறோம்.
தண்ணி ஊற்ற மாட்டோம். தண்ணி ஊற்றணும்.
போட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே ஓரளவுக்கு உங்களுக்கு ஈரப்பதம் கிடச்சிரும். இருந்தாலும் நல் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாவெல்லாம் ஒன்றோட ஒன்றா நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படியே ஏதோ ஒரு சட்னி மாதிரி ஒன்று நமக்கு ரெடி ஆயிரும். பார்க்க அப்படியே சட்னி மாதிரி இருக்கும். இதே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போடுறதுனால லைட்டாக கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும்.
நல்லா இருக்குல்ல?
இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சட்னி பதத்துக்கு வர மாதிரி நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு இது வேணும்ண்ணா, எடுத்து தூக்கி காட்டினா.
இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க அந்த கறி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லென்த் லென்த்தாக அந்த கறி பீஸ் எடுத்து இதில் நல்லா போட்டு எல்லா பக்கமும் இந்த மசாலா வந்து உட்கார அளவுக்கு போட்டு தடவிக்கோங்க. போட்டு தடவுறது கஷ்டமாக இருக்கிறதுனால போட்டு உள்ளே போட்டு முக்கி அப்படியே இந்த பக்கம் போட்டு எடுத்துகிட்டு ரொம்ப நிறையா ஒட்டிரும். லைட்டாக அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா அது அப்படியே இதாகிக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வாட்டக்கறியோட அந்த ஒரு ஃபீல் வந்து வந்துடும். வாட்டக்கறி ஒரு நாள் ட்ரை பண்ணியும் போட்டு வாட்டக்கறி வீடியோ போடுறோம். இந்த மாதிரி போட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு வழியாக எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நல்லா காய வச்சிடலாம். ஏன்னா இது ப்ளீஸ் ஆல்ரெடி நம்ம பீஸ் வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக போட்டிருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக தனியாக எடுத்து காய வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து அதில் பார்த்திங்கன்னா வாழை மட்டை, அந்த மட்டை இருக்குது பார்த்தீங்களா, வாழை இலைக்கு நடுவில் அந்த மட்டை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறோம். அதில் தான் வந்து முதல்ல நெய் ஊற்றுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதாவது எண்ணெய் ஊற்றுறதுக்கெலாம். அதில் வந்து நெய் தடவி நல்லா போட்டு நெய் நல்லா சட்டியில் அப்புறம் அளவுக்கு நல்லா போட்டுக்கலாம். போட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஃபோட பீஸு, அதை எடுத்து ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
போயிருக்குமே அவங்க வீட்டுக்கு ஒரு நாள்.
நல்லா பார்த்தீங்கன்னா வேகிறப்ப இழுக்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படியே இழுத்து அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஃபுல்லாக நரம்பு தசைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நரம்பு தான் அதிகமாக இருக்கும்.
பாருங்க, அப்படியே வச்ச உடனே இழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நெய்க்கும் அந்த ஹீட்டுக்கும் அப்படியே அந்த நரம்புலாம் இழுக்க ஆரம்பிச்சிடும். அது மேலேயும் பார்த்தீங்கன்னா நெய் கொஞ்சம் நல்லா மேலாவில் அப்படியே நெய் அப்படியே விட்டுறலாம். இது நெய் ரோஸ்ட்டாக பண்ணணுங்கிறதுக்காக நெய் போட்டிருக்கோம். உங்களுக்கு எண்ணெயில் பண்ணணும்னா நார்மலாக நீங்கள் எண்ணெயிலையும் போட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அது கூடயே அந்த சின்ன சின்ன பீஸ்லாம் இருந்துச்சு, அதுவும் அப்படியே போட்டிருக்கிறோம். வேறு நல்லா அப்படியே அப்படியே ஸ்மெல்லு அடிக்குது, அடிச்சு தூக்குது. இப்பயே அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்றலாங்கிற அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சின்ன பீஸ்லாம் போட்டோம். அதே மாதிரி கொஞ்சம் அந்த பெரிய பீஸும் போட்டு நல்லா ஏதாவது குத்தி எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கரண்டி, ஏன்னா தோசை கரண்டியில் எடுத்திங்கன்னா பெருசாக வராது.
நானும் அடுத்த வாரம் மீன் எடுக்கிறேன். நாங்க நாங்கள் காலையிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
எல்லாம் இந்த பீஸ் கொஞ்சம் இதாக இருக்கிறனால வராமல் போயிடும். அப்படியே குத்தி குத்தி இந்த மைகோதி மாதிரி வச்சுருந்தா அதை எடுத்து குத்தி குத்தி எடுத்துக்கோங்க.
ம் அவங்க என்ன நாலு நாள் தான் இருக்க சொன்னாங்க. திங்கக்கிழமை போக சொன்னாங்க. ம்.
இங்கே பாருங்க பெரிய பீஸு. அங்கே பாருங்க எப்படி இழுக்குதுன்னு பாருங்கள், அப்படியே சுருண்டுரும் அப்படியே. தெரியுதுங்களா எப்படி இருக்குது? பாம்பு மாதிரி நெளிய ஆரம்பிச்சிருது. அங்கே எவ்வளோ பெருசு போட்டிருந்தோம், இங்கே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டுறலாம். ஃபைனலாக ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்ட்டான வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஃப் நெய் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட்டான சமையல்கள் பார்க்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய் பாய் மக்களே.